மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுளினுடைய விதிப்படி தான் அனைத்தும் நடக்கும். முக்கியமாக கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானுடைய நிலையை பொறுத்து அம்மனுடைய விதிப்படி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது, குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போ தான் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பெரியதொரு அதிர்ஷ்டம் என்பது காத்திருக்கு. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த பண வரத்து நிச்சயமாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வராமல் இருந்த பணம், வெளியில் கொடுத்த பணம், கடன், அதாவது வெளியில் கடன் கொடுத்திருந்த பணம் எல்லாமும் நிச்சயமாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும் என்பது விதியாக இருக்கின்றது.
உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு என்பது இருக்காது. இயற்கையாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த அதிக கோபம்தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரியதொரு பலவீனம் என்பதையும் மறுத்துவிட முடியாது. அடுத்தவங்களுடைய உள் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது தான் நல்லதாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய குடும்ப விவகாரங்களில் கணவன் மனைவி பிரச்சனைகளில் அவங்களாக கூப்பிடாமல் அவங்களாக ஆலோசனை கேட்காம சரி நல்லதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக போயிட்டு தீர்த்து வைக்க போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக போய்விடும். ஆகையால் அந்த மாதிரியான விஷயங்களில் இருந்து ஒதுங்கி இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பகவானால் ஏகப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசிகளில் முதல் ராசியாக இருப்பது உங்களுடைய விருச்சிகம் ராசி தாங்க. ஆடம்பர செலவுகளை சுக்கிர பகவான் ஏற்படுத்தினாலும் அதற்கு ஏற்ற பண வரவையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்தவர்கள் கூடுதல் செலவை சில நேரங்களில் சந்திக்க வேண்டியது இருந்தாலும் தொழிலையும் வியாபாரத்திலையும் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. தேவையான ஒரு நேரத்தில் தேவையான பண உதவி தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமாக உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்பட்டாலும் அந்ததொரு கூடுதல் பணி சுமையால் தீர்மானங்கள் தேவையான ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்கின்றது. சக ஊழியர்களும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது என்பது நல்லதாகவே இருக்குங்க. ஏன் அப்படின்னா சக ஊழியர்கள் எப்படா வீழ்வோம் எப்படா நாம் எழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருப்பாங்க. அதாவது நாம் விழுந்தால் அவங்க எழுந்திருக்க தயாராக இருப்பாங்க. உங்களுடைய திறமையை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு நிலையும் அவங்களுக்கு வருங்க. ஆகையால் அதற்கு எல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காமல் சாமர்த்தியமாக சக ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவும் பழகுவதும் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வீண் சந்தேக உணர்வை வளர்க்காதீங்க. இதையெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களால் சிறப்பான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்க. பிள்ளைகளுடைய நலனிலும் அக்கறை என்பதை காட்டுவீங்க. பிள்ளைகள் உங்களுக்காக அதாவது உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பிள்ளைகள் பாடுபடக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டாகும். இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு எப்பவுமே கெட்ட பெயர் என்பது ஏற்படாது. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் அடைபவர்களாக இருப்பவங்க தான் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மூன்றில் நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் ஆரம்பத்தில் சற்று தொல்லைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தாலும் அதன் பிறகு பிள்ளைகளால் பேரையும் புகழையும் அடைபவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் முழுமையாக நீங்கிவிடும் என்பது விதிங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் மிக பெரும் ஒரு இடத்தை பிடிக்க போகிறீங்க. மிக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. கட்சி மேலிடம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு காலம் என்பது வரும். பொறுத்திருங்க, அமைதியாக இருங்க, பொங்கி எழாதீங்க. கட்சி உங்களுக்காக அவங்களுடைய கடைக்கண் பார்வையை திறந்து பார்த்து உங்களுக்கு பெரும் பொறுப்பையும் பதவியையும் வழங்குவார்கள். அதுவரை நீங்கள் வெற்றிக்காக பாடுபடுங்க, நல்லதே நடக்குங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பொறுப்புகளில் அமர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு இருக்கின்றது. கல்வி ரீதியாக நிச்சயமாக கொடி கட்டி பறப்பீங்க. போட்டித் தேர்வுகளில் மிக பெரும் வெற்றியை உங்களால் சிறு முயற்சியின் மூலமாகவே பார்க்க முடியுங்க. சின்ன அளவிலான ஒரு முயற்சி பண்ணுங்க, பெரிய அளவிலான வெற்றி என்பது உங்கள் பின்னாடியே நிச்சயமாக வரும் அப்படிங்கிறத மறுத்துவிடவும் முடியாதுங்க. புதியதொரு வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு யோகமும், புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடக்கூடிய ஒரு அம்சமும் உங்களுக்கு இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற் போல பண வரவும் ஒரு கட்டத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. எதற்கெடுத்தாலும் தடையிலேயே இருந்த தடையிலேயே முறிந்து தாமதமாக நடந்து வந்த அனைத்து செயல்களும் உடனுக்குடன் நடக்குங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு ஏற்றாற் போல நடந்து முடியும். உங்களுடைய வீட்டில் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் என்பது உங்களுடைய தலைமையில் தான் நடைபெறும். அதாவது உற்றார் உறவினர்களுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு கூட நீங்கள் பொறுப்பேற்று சுமந்து அந்த ஒரு பணியை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையும் சிறப்பாக இருக்குங்க. நண்பர்களால் ஏகப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி தாங்க உங்களுடைய விருச்சகம் ராசி. சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முயல்வாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய அளவிலான ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும். பெற்றோர்கள் வகையில் சில மருத்துவ செலவுகள் என்பது வந்து சென்றாலும் பெரிய அளவு மருத்துவ செலவுகள் என்பது இருக்காதுங்க.
பாதிப்புகள் என்பது ஏதும் இருக்காது. குடும்ப ரீதியாக மதிப்பும் மரியாதை உயரும். சமூகத்தில் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். இழந்த செல்வாக்கை கூட சிலர் மீண்டும் பெறுவீங்க. அதாவது வெளியூரில், வெளிநாட்டில் அங்கேருந்து கூட உங்களுக்கு நல்லதொரு செய்தி என்பது தேடி வரும். அதன் மூலமாக உங்கள் ஊரில் உங்களுக்கான ஒரு மதிப்பு என்பது உயருங்க. பொருளாதார கட்டுப்பாடுகள் எல்லாம் பெருசாக வராதுன்னே சொல்லணும். பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உண்டு. கடன் பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் எல்லாமே நல்லதொரு முறையில் தீர்ந்து விடுங்க. புதியதொரு தொழில் தொடங்க திட்டம் போட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லலாங்க. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பிச்சிருக்கு. அந்த காலம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அதாவது ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் நான்கு பேருமே உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு வரும்போது கண் முன்னாடி பல அறிகுறிகளை காமிப்பாங்க. அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு அறிகுறி. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத சரியாக நீங்கள் பயன்படுத்தி பெரிய அளவிலான ஒரு முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதும் விதியாகவே இருக்கின்றது. நீங்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்பவர்கள். இதன் காரணமாக பெருசாக உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறதே இருக்காதுங்க. ஆனால் திட்டமிடாமல் செய்யக்கூடிய சில வேலைகளில் சில நேரங்களில் தோல்வி என்பது ஏற்படுவது, அடுத்தா நம்மளால் எதுவும் செய்ய முடியாதோ, செய்தால் தோல்வியில் தான் முடியுமோ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை என் என்ற எண்ணம் வரும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனங்க. எதையும் ம முடங்கி விடாமல் அடுத்தடுத்து முயற்சியில் ஈடுபடுங்க. உங்களால் நிச்சயமாக வெற்றியை பார்க்க முடியும். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, குடும்பம் ரீதியாக கொடிக்கட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் உறுதியாக நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டுங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் எப்போ தான் முடியும்? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே இருக்கக்கூடிய மிக பெரும் தொல்லை பிரச்சனை அப்படின்னா அது பண பிரச்சனை தாங்க. பணம் சேர என்ன பண்ணணும், சேமிக்க என்ன பண்ணணும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனை எல்லாம் எப்போ முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியாக கூட இருக்கும். அந்த ஒரு வகையில் பார்க்கும்போது விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிரபலங்களுடைய நட்பும் விஐபிகளுடைய அறிமுகமும் உழைப்புக்கேற்ற இரண்டு மடங்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வருங்க. அந்த ஒரு காலகட்டம் தான் பண தொல்லைகளில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம், பண பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்ல வேண்டுங்க. அந்த ஒரு நேரத்தில் ஏகப்பட்ட நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சனி பகவானால் நிச்சயமாக உண்டாகுங்க. உங்களுடைய தொல்லைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லலாங்க.
பல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பெறக்கூடிய ஒரு ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு ஒவ்வொரு வருடத்திலையும் ஏதோ ஒரு மாதத்தில், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிரகநிலையை பொறுத்து ஜூன், ஆகஸ்ட், நவம்பர் இந்த ஒரு மாதங்களில் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக அதிர்ஷ்டமும் யோகமும் அளிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை இந்த ஒரு மாதங்களில் சரியாக பயன்படுத்துங்க, முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களுக்கு ஆகாத வேண்டாத சிலர், அதாவது உங்களுடைய முன்னேற்றத்தை பிடிக்காத சிலரும் உங்களை சுற்றியே இருந்து கொண்டிருப்பாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாங்க, இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்தை பிடிக்காதவர்கள் யார் அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு அவர்களை மு மு முதலில் நீங்கள் களை எடுக்க வேண்டும். அவர்களை அறவே நீங்கள் நீக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த படிக்கு உயர்வதற்கு அதுதான் ஏணிப்படியாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட வேண்டும். அது தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை தடுப்பவர்களாக இருந்தால், வியாபார ரீதியாக தடுப்பவர்களாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக தடுப்பவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் யார் தடுக்கிறாங்க, யார் முன்னேற்றத்துக்கு குறுக்க நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து கூடிய விரைவிலேயே ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், சனி. அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், பச்சை, மஞ்சள், வெள்ளை, சிகப்பு. அதிர்ஷ்டமான மாதங்கள் ஜனவரி, மார்ச் மற்றும் ஜூன், செப்டம்பர், நவம்பர், டிசம்பர். இதில் எல்லாம் பயன்படுத்தி உங்களால் மிக பெரும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு வியாபாரம் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறதுல தொடங்கலாம். இந்த ஒரு நிறங்கள், இந்த ஒரு நிறங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதங்களையும் பயன்படுத்தலாம். அந்த ஒரு வகையில் உங்களுக்கு பெரும் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகுங்க. நீங்கள் செய்யவே கூடாத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மது, மாது, சூது இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்திடணும். அதே மாதிரி ரேஸு, லாட்ரி எதையும் ஒதுக்கி தள்ளுவது அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாங்க. இந்த ஒரு விவகாரங்களில் இந்த வகையில் ஏதேனும் பிரச்சனை வரும். அதனால் இந்த விஷயங்களில் ஒதுங்கி இருப்பது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பெரியதொரு பிரச்சனை, பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு உண்டாகாது. எதிரிகளுடைய தொல்லை ஒழியக்கூடிய ஒரு அம்சமும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. எதிரிகளால் பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் இருந்தவங்க எல்லாமே கவலைப்படாதீங்க. எல்லாமே தானாகவே எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது நீங்கிவிடும். சரிங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து தெளிவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. சரிங்க, இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.